ஆடி பதினெட்டு இன்று ஒரு பொன்னான நாள். ஆடிப்பெருக்கு என இதை சொல்வார்கள். காவேரி அன்னையை வணங்கும் நாள் இது. நீர்நிலைகளை போற்றும் நாள். காவேரி தாய் நமக்கு வளமான வாழ்வு தருகிறாள். நன்றி சொல்லும் நாள் இது. புதிய மண் பானைகளில் பொங்கல் செய்வோம், அன்னைக்கு படைப்போம். மஞ்சள் குங்குமம் பூ சூடி மகிழ்வோம். சுமங்கலிகள் ஒன்று கூடுவார்கள், நலன் பெருக வேண்டிக் கொள்வார்கள். குடும்பத்துடன் கோவிலுக்கு செல்வோம், ஆரத்தி எடுப்போம், சந்தோஷம் நிறைந்திருப்போம். சிறு குழந்தைகளுக்கு விளையாட்டுப் பொருட்கள் வாங்கி தருவார்கள். மகிழ்ச்சி பொங்கி வழியும். அன்று மக்கள் காவேரி ஆற்றின் படித்துறைகளில் கூடுவார்கள். தீபங்கள் ஏற்றி வணங்குவார்கள். அன்னை காவேரியின் கருணைக்கு நன்றி சொல்வார்கள். விவசாயிகளின் வாழ்வில் வளத்தை அருளும் நாள். பழைய வருடத்தின் கஷ்டங்கள் போகட்டும், புதிய தொடக்கத்திற்கு இதுவே நல்ல நாள். இனி வரும் நாட்கள் இன்பமாய் இருக்கட்டும். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். இது என் மனம் நிறைந்த ஆசீர்வாதம். இந்த நாளில் நாம் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருப்போம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அலாவுதீன் பேசுகிறேன், உங்கள் யூடியூப் உறவுக்காரன். இந்த இனிய ஆடிப்பெருக்கு திருநாளில் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆடி மாதம் போல உங்கள் வாழ்விலும் செல்வமும் செழிப்பும் மேலும் மேலும் பெருக வேண்டும். நாம் அனைவரும் ஒன்றாக கூடி மகிழ்ந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பது என் பொன்னான ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் ஷேர் செய்யுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க மற்றும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. அன்பான யூடியூப் பிரியர்களே, ஒரு நிமிடம். வீடியோ இன்னும் முடியவில்லை. இது வெறும் ஒரு பாடல் மட்டுமல்ல, இந்த ஆடிப்பெருக்கில் நம் மனங்களை சந்தோஷத்தில் ஆழ்த்தும் ஒரு அற்புதம். இந்த பாடல் வரிகளை இந்த ஆடிப்பெருக்கின் சிறப்பை பறைசாற்றும் வகையில் நானே என் இதயத்திலிருந்து வார்த்தைகளை தொடுத்து புது மெருகூட்டி இருக்கிறேன். இது வெறும் வரிகள் அல்ல, நம் உணர்வுகளின் வெளிப்பாடு. இதோ கேளுங்கள்.
ஆடி பதினெட்டு வந்ததை.
ஆடி பதினெட்டு வந்ததையா, காவேரி கரையில் வாழ்த்துதையா.
நீரின் இசை கொண்டாடுதையா, நம்ம ஊரின் ஆனந்தம் தாங்காததையா.
ஆடி பதினெட்டு பாடும் காற்று, அம்மாவின் ஆசி தருமாறு. முல்லை வயலில் கொண்டாட்டம், வாழ்வின் வண்ணம் வடாத காற்று. கவிலின் ஓசை ஓங்கி வருது, நதியின் நீரோடு சங்கை கலக்கும். குதிரை தாண்டும் போல உற்சாகம், வயல்கள் வெள்ளத்தில் மழை மேகம்.
கடலின் ஓசை ஓங்கி வருது, நதியின் நீரோடு சங்கை கலக்கும். குதிரை தாண்டும் போல உற்சாகம், வயல் வெள்ளத்தில் மழை மேகம்.
கைகளில் கங்கை மடல் சுவாசம், நெஞ்சில் உற்சவத்தின் பாசம். தாயின் நீ தந்த வாழ்வின் கீதம், நம் குலத்தின் பெருமையாகும். ஆடி பதினெட்டு பாடும் காற்று, அம்மாவின் ஆசி தருமாறு. முல்லை வயலில் கொண்டாட்டம், வாழ்வின் வண்ணம் வடாத காற்று.
ஆடி பதினெட்டு வந்ததையா, காவேரி கரையில் வைத்ததையா, நீரின் இசை கொண்டாடுதையா, நம்ம ஊரின் ஆனந்தம் தாங்காததையா.
ஆடி பதினெட்டு பாடும் காற்று, அம்மாவின் ஆசி தருமாறு. கொல்லை வயலில் கொண்டாட்டம், வாழ்வின் வண்ணம் ஆடாத காற்று. ஆடி பதினெண்ணோசை ஓங்கி வருது, நதியின் நீரோடு சங்கை கலக்கும். குதிரை தாண்டும் போல உற்சாகம், வயல் வெள்ளத்தில் மழை மேகம். கைகளில் கங்கை மனசுவாசம், நெஞ்சில் உற்சவத்தின் பாசம். தாயின் நீர் தந்த வாழ்வின் கீதம், நம் குலத்தின் பெருமையாகும்.
ஆ, ஆடி பதினெட்டு பாடும் காற்று, அம்மாவின் ஆசி தரும் மாறு. கொல்லை வயலில் கொண்டாட்டம், வாழ்வின் வண்ணம் மாறாத காற்று.
ஆடிப் பெருக்கு ஆட்டம் போட, ஆனந்தம் நெஞ்சில் கூத்தாட, நான் படைத்த காணொளி இது, நல்ல மனம் கொண்டோர்க்கு விருந்து. பார்த்து மகிழ்ந்தால் ஒரு லைக்கு, பகிர்ந்து கொண்டால் ஒரு ஷேர்க்கு, கருத்துரைத்தால் சந்தோஷம், கரம் கூப்பி நான் வரவேற்பேன். சப்ஸ்கிரைப் செய்து துணை நில்லுங்கள், சந்தோஷ வெள்ளத்தில் நீந்துங்கள், அறிவிப்பு பெல்லை தட்டிடுங்கள், அனைத்தும் உமக்காய் படைத்திடுவோம். பார்க்கும் கண்கள் யாவினுக்கும் பாராட்டிக் கொண்டே இருந்திடுவோம். நன்றி நன்றி, பல கோடி நன்றி, நலமுடன் வாழ்க நீங்களும் என்றும். ஆகும் கண்கள் யாவினுக்கும் பாராட்டிக் கொண்டே இருந்திடுவோம். நன்றி நன்றி, பல கோடி நன்றி, நலமுடன் வாழ்க நீங்களும் என்றும். பார்க்கும் கண்கள் யாவினுக்கும் பாராட்டிக் கொண்டே இருந்திடுவோம். நன்றி நன்றி, பல கோடி நன்றி, நலமுடன் வாழ்க நீங்களும் என்றும். நன்றி நன்றி, பல கோடி நன்றி, நலமுடன் வாழ்க நீங்களும் என்றும். நன்றி நன்றி, பல கோடி நன்றி, நலமுடன் வாழ்க நீங்களும் என்றும்.